அப்போ காதல்சுகுமார், விஜய்சத்யா ரெண்டு பேர்த்த பற்றி சொல்லிடுறேன். காதல்சுகுமார் சார் அவர் எப்படின்னு கேட்டிங்கன்னா வரு வருவார், லொக்கேஷன் வருவார், கரெக்டாக டெடிகேட்டிவாக சொன்ன டயத்துக்கு வந்துடுவார். சீன் பேப்பர் முன்னாடி கேட்டுவார், என்ன டைலாக்லாம் கேட்டுவார், கேட்டு பர்ஃபார்ம் சொல்லுவார். ஒன்றும் இல்லை, எனக்கு இதான் மாடல் பர்ஃபார்ம்னு, பயப்படவே பயப்படாதீங்கண்ணே, நீங்கள் கேட்குறீங்களுக்கு மேலே நான் நல்லா பண்ணி கொடுத்துறேன் பாரு. அதே மாதிரி எதுவுமே மீற மாட்டார், கரெக்டாக பண்ணிடுவார். அது என்ன சொல்கிறோமோ செஞ்சிருவா. அப்படி அது மாதிரி அந்த லொக்கேஷனை விட்டுட்டு அவர் ஷாட்டு முடிஞ்சோடனே லொக்கேஷனை விட்டு அங்கே போகிறது இங்கே போகிறது சுத்த அதெல்லாம் பண்ண மாட்டார். அந்த என்ன இடமோ அதில் நின்று அந்த சீனை முடிச்சு கொடுத்துட்டு தான் போவாங்க. அந்த மாதிரி ஆனாலும். அப்புறம் விஜய்சத்யா அவர் வந்தப்போ நான் கேட்டது வந்து ஒரு பயந்த மாதிரி சுபாகத்தில் கே ஒரு கேரக்டர் கேட்டேன். அதே மாதிரி அவர் பார்த்தீங்கன்னா பன்றிக்கு நன்றி சொல்லிங்கிற படத்தில் வில்லனாக பண்ணியிருக்கிறார் விஜய்சத்யா. அவர் ஒரு சீன் பண்ணுவாரா, இந்த படத்தில் ஒரு சீன் தான் இருந்தது, ஒரு சீன் பண்ணுவாரா அப்படின்னு சந்தேகம் இருந்து நான் ஓப்பனாக சொன்னேன், சார் ஒரு சீன் தான் இருக்குது, நீங்கள் பண்ணுவீங்களா அப்படின்னு. எனக்கு சினிமா தாங்க, எதுவுமே எல்லாமே எனக்கு சினிமா தான், ஒரு சீன் ரெண்டு சீன்லாம் எனக்கு கணக்கு கிடையாது. எனக்கு அந்த வாய்ப்பு இன்னைக்கு வந்து ஆண்டவன் கொடுக்குறான்னா ஆண்டவனுக்கு நன்றி சொல்கிறேன். அதனால் வந்து எனக்கு வாய்ப்பு கிடைக்கிறதே பெருசு. எனக்கு நிறைய பேர் வாய்ப்பு இல்லாமல் அலைஞ்சிட்டு இருக்காங்க, நீங்கள் கொடுக்குற இதுக்கு எனக்கு அதுவே எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம் அப்படின்னாரு. சரி, எனக்கு பயந்த மாதிரி வேணும், நீங்கள் பார்க்க மொட்டத்தனமாக இருக்கீங்களே, பயந்த மாதிரி பண்ண முடியுமான்னு கேட்டேன். சரி, அதை பற்றி கவலைப்படாதீங்க, உங்களுக்கு என்ன மாடுலேஷன் வேணும்னு சொல்லி மட்டும் சொல்லுங்க அப்படின்னு. சந்திரபாபு சார், நாகேஷ் சார்லாம் பார்த்தா பயப்படுவாங்க தெரியுங்களா, அந்த மாதிரியான ஒரு மாடுலேஷன் வேணும், உங்களை பார்த்தா ஒரு பயந்தாரி அப்பாவிங்கிற மாதிரி தெரியணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். சரிங்க சார், அதை பற்றி கவலைப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். அதே மாதிரி ஷூட்டிங் ஸ்பாட் வந்தார். எனக்கு கொஞ்சம் அவர் மேலே ஒரு டவுட் இருந்தது. என்ன அப்படின்னா, அவர் ஃபேஸ் பார்க்கறதுக்கு ரவுடி ஒரு வில்லன் கேரக்டருக்கு உண்டான மாதிரி தான் ஃபேஸ் இருக்கும். அவர் எப்படி பயப்பட மாதிரி பண்ணுவார் அப்படின்னு பார்த்தேன். ஆனால் அந்த மாடலேஷன் அழகாக மாற்றி பண்ணாப்புல. அதனால் விஜய்சத்யா நல்ல ம நடிகர், அதை அவர் சொல்லியே ஆகணும்.